Tamil sarkaarukkaga நான் உங்கள் விஜயகுமார். ஜனவரி இரண்டாம் தேதியே திரு வைத்யலிங்கம் அவர்கள் திமுகவில் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிவிட்டார் என்ற முதல் செய்தியை நாம் தான் பதிவிட்டோம். திரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஐம்பது கிராம் ஸ்வீட்டை வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்றார் திமுகவிடம் இருந்து நாம் தான் பதிவிட்டோம். புது வருஷத்தில் கேலண்டர், டைரி, ஸ்வீட் பாக்ஸ் மொத்தமும் சேர்த்து வாங்கி கொண்டு போய்விட்டார்கள் என்பதை நாம் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பதிவிட்டோம். இப்போது திரு வைத்யலிங்கம் தஞ்சாவூர் அதிமுக பிரமுகராக இருந்தார் ஒரு காலத்தில். இப்பொழுது ஓ பி எஸ் அணியை சார்ந்தவர் அவர். அவர் திமுகவில் ஐக்கியமானார். அதனால் அவருக்கு என்ன லாபம், திமுகவுக்கு என்ன லாபம் என்று பார்த்தால் திமுகவுக்கு தான் ஒரு பெரிய லாபம். அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள அசைன்மெண்ட் பத்து தொகுதிகள் வரை அவர் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு ரகசிய உடன்படிக்கை. திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை பற்றி பேசுவது எல்லாம் அல்வா நகரம் என்று பெயர் பெற்ற தமிழ்நாட்டுல அல்வா நகரத்துலதான் அல்வா கொடுக்குறாங்கன்னு சொல்லாதீங்க. அந்த நகரத்தோட பேர் வந்து அல்வா நகரம். அந்த அல்வா நகரத்துலதான் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தை வந்து திமுகவுல நடந்துட்டு இருக்கு. அங்கதான் கூட்டணி எல்லாம் முடிவாகுது. சம்பந்தமான ஒரு ஊர் தான் அவங்களுக்கு அது. திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பந்தமான ஊர் தான் அல்வா ஊர். திரு இப்போ நம்ம இதுக்கு வருவோம். திரு வைத்யலிங்கம் அவர்கள், அவர்களுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கி பத்து தொகுதிகளுக்கான செலவு வந்து அவர் தான் பார்த்துக்கணும், தேர்தல் பொறுப்பாளரும் அவர் தான் என்ற கூடுதல் பொறுப்பு திரு வைத்யலிங்கம் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. சிவா அவர் தான் வந்து ஒரு தொகுதியில வந்து போட்டியிட போறார். தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு அடுத்தது வந்து நாகப்பட்டினம் இல்ல திருவாரூர், அங்க வந்து இரண்டு தொகுதிகளும், புதுக்கோட்டை மாவட்டத்துல ரெண்டு தொகுதிகளும் அவங்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க. மொத்தம் பத்து தொகுதிகளை வந்து திரு வைத்யலிங்கம் தான் வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லி திமுக தலைமை மேலிடம் அவருக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. ஒரு லிங்கம் பார்த்துக்கணும்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கு. இவ்வளவு கேஸ் இருக்க இவர் எப்படி மேல வந்துருவாரெல்லாம் நீங்க கேட்காதீங்க. தமிழகத்துல முதல் முதல்ல வைத்யலிங்கம் வந்து திமுகவில் இணைகிறார் என்ற செய்தியை நாம் தமிழ் சர்க்கார்ல தான் முதல் முதல்ல வெளியிட்டோம். இப்போ தேமுதிக வந்து ரொம்ப கடுமையான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு நடந்துட்டு இருக்கு இப்போ அந்த கூட்டணி எப்படி என்று பிறகு பார்க்கலாம். ஆனா தஞ்சாவூர் வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து அந்த தஞ்சாவூர்ல ஒரு ஜோதிடர் ஒருத்தர் இருக்கார்களாம், ஐயப்பன் பேர் கொண்டவர். அதாவது திருமதி அன்னிக்கெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கமானவராம் அவரு. அவரு சொல்றதுதான் சின்னவரே, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கமானவர் தான். அவர் சொல்படிதான் வைத்யலிங்கம் நடக்கிறார். வைத்யலிங்கம் வெற்றி பெறுவாரா தோல்வி அடைவாரா, திமுக வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா என்ற விஷயத்தை நம்ம பிறகு பார்ப்போம். அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.